அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாபம் நீங்க சரியான நேரம். இது ஒன்றும் இல்லைங்க, ஏற்கனவே நம்ம இந்த சாபம் நீங்கிறதுக்கான ஒரு கோவிலை பற்றி பேசியிருந்தோம். அது மாதிரி இந்த சாபம் அப்படிங்கிறது இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல நிகழ்வும் நடக்காது, இல்லை திருமண தடை அல்லது தொழில் சிறப்படையாமல் இருக்கிறது, தொழில் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயம், ஒரு குழந்தை பேர் இல்லாமல் போகிறது, இது மாதிரியான நம்மளுடைய பித்திருக்களுடைய சாபம், இல்லை ஒரு பெண் சாபம், இப்படி இந்த மாதிரி நிறையா இருக்குது. மூலிகை சாபம், சாபம்னு போனோம்னா அதில் நிறையா வகையான சாபங்கள் இருக்குது. இப்படி அந்த சாபங்களால் நம்ம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சாபம் நீங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆலயங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஆலயம் வைணவ திருத்தலங்களில் 108 திவ்ய தேசத்தில் ஒரு கோவிலாக இருக்கக்கூடியது ஹர சாப விமோசன பெருமாள் திருக்கண்டியூர். இந்த திருக்கண்டியூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு போகிற அந்த பாதையில், அந்த தஞ்சாவூருக்கும் திருவையாறுக்கும் நடுவில் திருக்கண்டியூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் தான் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. சரி, அது மட்டும் இல்லை, இப்போ இந்த கோவிலில் ஏற்கனவே இந்த கோவிலை பற்றி நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இதை ஏன் திருப்பி போடுறேன் அப்படின்னா, இதில் இப்போ ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலுக்கு குடமுழுக்கு விழா திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கோவிலுக்கு போகும்போதே நமக்கு சாபங்கள் நீங்குது. அப்படிங்கிறப்ப அந்த கோவிலோட திருப்பணியில் நம்ம கைங்கரியத்தில் ஏதாவது நம்மளோட தொண்டு செய்கிறோம், நம்மளால் முடிஞ்ச உதவி செய்கிறோம் அப்படிங்கிறப்ப அது இன்னும் நமக்கு பலன் அளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் இந்த கோவில் குடமுழுக்கு விழாவை நான் கண்டிப்பாக பதிவு போடுவேன். அப்படி உங்களுக்கு அந்த பதிவு கிடைச்சாலும் அவசியம் அந்த கோவிலோட அந்த கும்பாபிஷேகத்தில் நீங்கள் கலந்துக்கும் போது உங்களுக்கு அந்த சாபங்கள் நீங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக ஒன்று உங்களால் முடிஞ்ச அந்த உதவியை அந்த திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கோவிலுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அந்த புண்ணிய காரியத்தை நம்ம செய்யும்போது நம்மளுடைய சாபங்கள் நீங்கும். அப்படி இல்லை, நம்மள்ட்ட ஒரு வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, நம்மளோட வீடியோ பதிவு கிடைச்சாலும் சரி, இல்லை நீங்களே யார் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டாலும் குடமுழுக்கு விழா எப்போ நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சாபங்கள், அந்த முன்னோர் சாபமாக இருந்தாலும் சரி, பெண் சாபமாக இருந்தாலும் சரி, எல்லா சாபமும் நீங்கக்கூடிய ரொம்ப சிறப்பான ஒரு ஆலயம். கோவில் பேரே ஹர சாப விமோசன பெருமாள். கண்டிப்பாக நம்மளுடைய சாபங்கள் நீங்கி நம்ம மென்மேலும் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய முடியும். அதனால தான் இதை நான் திரும்பவும் சொல்கிறேன். நிறையா பேருக்கு நிறையா தடைகள், நிறையா பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு ஒரே காரணம் சாபம். ஜாதகம் நல்லாயிருக்கும், நேரம் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு ஏன் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வரும்போது கண்டிப்பாக அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இந்த சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளோட கர்மால இருக்கும். அப்போ அதை நம்ம நீக்கிக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு தான் இதை சொல்ல முடியும். இந்த கும்பாபிஷேகத்தில் நீங்கள் கலந்துக்கங்க. அதுபோல் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. நம்மளுடைய வாழ்க்கை சிறப்படையும், நம்மளுடைய சாபங்கள் நீங்கும். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி அந்த நாராயணனை நம்ம வழிபடணும், நம்ம நன்மை அடையணும். நன்றி, வணக்கம்.